நாம் வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி காயத்ரி மந்திரத்தை சொன்னா ரொம்ப நல்லது. அது சொன்னோம்னா ரொம்ப வெற்றி நிச்சயம். காயத்ரி மந்திரம்: ஓம் பூர் புவஸ்துவக தத்சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி. ஓம் பூனா பூலோகம், புவஹனா புவர்லோகம், ஸ்வாகனா ஸ்வர்கலோகம், தத்னா பரமாத்மா, சவிதுர் செயல்களுக்கு பலன் கொடுப்பவள், வரேண்யம்னா மோட்சத்தில் உள்ளவர்கள் விரும்புபவள், தேவஸ்ய ஒளி பொருந்திய அப்படின்னு அர்த்தம். தீமகினா அந்த உயர்ந்த பொருளை நான் தியானம் செய்கிறேன். இப்போ கௌஷிக முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து காயத்ரி மந்திரம் சொன்னார். அப்போ அந்த காயத்ரி தேவி அவங்களுக்கு முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து காயத்ரி மந்திரம் நான் அழியிற வரைக்கும் நான் அதை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌஷிக முனிவர் சொன்னார். தர்மராஜன் வந்து அவர் யம தர்மராஜன் வந்து அவருடைய இதை ரொம்ப இது பண்ணிட்டு சொர்க்கலோகமே கொடுக்குற வா அப்படின்னு கூப்பிடும்போது அவர் என்ன சொன்னாராம், இல்லை நான் வந்து வரணும்னா அந்த அழிகின்ற உடலுக்காக நான் வந்து வரமாட்டேன், காயத்ரி மந்திரம்தான் எனக்கு சொல்லணும், அதனால நான் வரல அப்படின்னு சொன்னார். அப்போது இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் நழுவ விடக்கூடாதுன்னு தர்மராஜனே சொர்க்கலோகத்தை கௌஷிக முனிவர்கிட்ட எடுத்துன்னு வந்தார். இதுதான் இதோடைய ஒரு பெரிய சிறப்பு.